யாரையும் முழுமையாக நம்பாத வாலிபன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். ஒருமுறை காட்டிற்குள் நடந்து போகும்போது திடீரென ஒரு புதைக்குழிக்குள் சிக்கிக் கொண்டான். அதிர்ஷ்டவசமாக ஒரு மரத்தின் வேரை பிடித்துக் கொண்டவன் வானத்தை பார்த்து, இறைவா, என்னை எப்படியாவது இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்று என்று கதறினான். அவனின் கதறலை கேட்டு அவனின் முன்னால் தோன்றிய இறைவன், நீதான் யாரையும் முழுமையாக நம்ப மாட்டாயே, பிறகு எப்படி நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று நம்புகிறாய் என்று இறைவன் கேட்க, இறைவா, உன்னை முழுமையாக நம்புகிறேன், என்னை இப்போது காப்பாற்று என்று கெஞ்சினான். சரி, நான் உன்னை காப்பாற்றுகிறேன், நீ பிடித்திருக்கும் மரத்தின் வேரை இப்போது விட்டுவிடு என்று இறைவன் கூற, வாலிபனோ, ஐயோ, மரத்தின் வேரை விட்டுவிட்டால் நான் மூழ்கி விடுவேனே என்று கூறிய மறுநொடி இறைவன் மாயமானார். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், எல்லோரையும் நம்புவது எப்படி முட்டாள்தனமோ அதை போலவே எல்லோரையும் நம்பாமல் இருப்பது முட்டாள்தனமே. உங்களின் மீதோ நீங்கள் நம்பும் நபரின் மீதோ நம்பிக்கை வைப்பதாக இருந்தால் முழுமையாக நம்பிக்கை வையுங்கள். அதுதான் உங்களை வழிநடத்தும்.